வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நிறை அழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள 8வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிறை அழிதல், குறள் 1258. பன்மாயக் கள்வன் பனிமொழி அன்றோநம் பெண்மை உடைக்கும் படை. பன்மாயக் கள்வன் பனிமொழி அன்றோநம் பெண்மை உடைக்கும் படை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நம்முடைய பெண்மையாகிய அரணை அழிக்கும் படையாக இருப்பது பல மாயங்களில் வல்ல கள்வனான காதலருடைய பணிவுடை மொழியன்றோ? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஒன்றுக்கு மேற்பட்ட மாயைகள் மென்மொழி பேசி நம்மை திருடுகின்றன. அதுவல்லவோ நம் அமைதித்தன்மையை அழிக்கக்கூடிய ஆயுதம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஒன்றுக்கு மேற்பட்ட மாயைகள் மென்மொழி பேசி நம்மை திருடுகின்றன. அதுவல்லவோ நம் அமைதித்தன்மையை அழிக்கக்கூடிய ஆயுதம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.